எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வினாவெண்பால் அடுத்து நம்ம என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது 9வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது இருமலத்தார்க்கு இல்லை உடல் வினை என் செய்யும் ஒரு மலத்தார்க்கு ஆராய் உரைப்பேன் திரிமலத்தார் ஒன்றாக உள்ளார் உயர்மருத சம்பந்தா அன்றாகில் ஆமாறு அருள் அப்படின்னு அதுக்கான பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து என்ன கேள்வி என்ன கேட்காங்க உமாபதி சிவாச்சாரியார் நம்முடைய மறைஞான சம்பந்த பெருமாட்ட என்ன கேட்குறாங்கன்னா, உயர்மருத நகரில் வாழும் சம்பந்த பெருமானே, இருமலமுடையார் ஆகிய பிரளயாகலருக்கு மாயை இல்லை, எனவே உடம்பும் இல்லை, அவர்கள் வினையின் பயன்களை எவ்வாறு நுகர்வார்கள் அப்படின்னு கேட்காங்க. அதாவது அந்த பிரளயாகலர் இருக்காங்க இல்லையா, அந்த அவங்க வந்து இருமலமுடையார் ஆகிய பிரளயாகலருக்கு வந்து மாயை இல்லை, எனவே உடம்பும் இல்லை. அப்போ அவர்களுடைய வினையினுடைய பயன்களை அவங்க எப்படி நுகர்வாங்க? உடம்பே இல்லை இல்லையா, அப்போ எப்படி அவங்க வினையினுடைய பயன்களை அவங்க நுகர்வாங்க? அதே மாதிரி ஒரு மலமுடைய விஞ்ஞானகலர் வந்து கண்ம மலமும் மாயாமலமும் நீங்க பெற்றவர்கள், எனவே அவர்கள் எத்தன்மையவர்கள் என்று எவ்வாறு கூறுவேன்? அடுத்தது மூன்று மலங்களை உடைய சகலர் அம்மலங்களோடு கூடி வேற்றுமையின்றி நிற்பதால் அவர்களுக்கு திருவருள் எவ்வாறு கூடும்? இது வந்து விடை அருளுவாயாக அப்படிங்கிற வினாவை வந்து இங்கே கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே நம்ம என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த ஆணவம் கண்மம் ஆகிய இந்த இரண்டு மலங்களை உடைய பிரளயாகலர் வந்து ஆன்மாக்களுக்கு இந்த மாயை இல்லாதபடியினால அவங்களுக்கு வந்து உடம்பு இல்லை அப்படின்னு ஆகுது இல்லையா. அப்போ இந்த உடம்பு இல்லை அப்படின்னா அவங்க வினைப்பயனை எப்படி அனுபவிப்பாங்க? அதே மாதிரி ஆணவம் மலம் மட்டும் உடைய ஒரு மலக்காரராகிய விஞ்ஞானகலர் அந்த ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஓமையாக யாரை சொல்கிறது? அதே மாதிரி ஆணவம் கண்மம் மாயை என்னும் மூன்று மலங்களை உடைய சகலர் வகை ஆன்மாக்கள், அதாவது நம்மளை போன்றவங்க சகலர் வகை ஆன்மாக்கள் இறைவனோடு ஒன்றாதலை நினைத்து பார்க்கவே இயலாது. அப்போ இந்த உயர்ந்த மருதநகரில் எழுந்தருளியுள்ள மறைஞான சம்பந்த பெருமானே, அவ்வாறாயின் சகலர் வகை ஆன்மாக்கள் முக்தியை பெற்று திருவடியை கூடுமாறு எப்படி கூறி அருள வேண்டுகிறேன் அப்படின்னு கேள்வியை வந்து கேட்குறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உயிர்களை வந்து மூன்று வகையாக, உயிரினுடைய வகை மூன்று, அந்த உயிர்களை வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். உயிர்களை சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று மூன்று வகையாக பிரிப்பர். சகலர் ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்று மலங்களும் உடையவர்கள். இப்போ அது நாம் வந்து சகலர்கள். அப்போ நமக்கு இந்த மூன்று மலமும் இருக்குது. ஆணவம் கண்மம் மாயை அப்படிங்கிற மூன்று மலங்களும் இருக்குது நமக்கு.
அடுத்து பிரளயாகலர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஆணவம் கண்மை கண் என்ற இரு மலங்களை உடையவங்க அவங்க. பிரளயாகலர் வந்து ஆணவமும் கண்மமும் அவங்களுக்கு இருக்குது, மாயை இல்லை. விஞ்ஞானகலருக்கு இங்கே வந்து ஆணவ மலம் ஒன்றே உடையவர்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ விஞ்ஞானகலருக்கு ஆணவ மலம் அது வாசனை அளவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இம்மூவகை உயிர்களுக்கும் இறைவன் வந்து எவ்வாறு அருள் பாலிப்பான் அப்படிங்கிறது இங்கே எழுப்பப்படுகின்ற கேள்வியாக இருக்குது. இதை வந்து உயிர்கள் வந்து அப்போ இதில் வந்து நமக்கு மூன்று உயிரினுடைய வகைகள் மூன்று, யார் யாருக்கு என்னென்ன இருக்குது. இப்போ சகலராகிய நம்மளை மாதிரி உள்ள சகலர்களுக்கு மும்மலங்களும் இருக்குது, ஆணவம் கண்மம் மாயைன்னு மூணு மலம் இருக்குது. அதே மாதிரி இப்போ பிரளயாகலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆணவமும் கண்மமும் இருக்குது, சரிங்களா, மாயை இல்லை அவங்களுக்கு. விஞ்ஞானகலருக்கு ஆணவ மலம் ஒன்று தான், அதுவும் வாசனை அளவில் தான் இருக்குது, கண்மமும் மாயையும் அவங்களுக்கும் இல்லை. அப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து இறைவன் திருவருளை வந்து பாலிப்பான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இது வந்து உயிர்கள் இவ்வாறு பகுக்கப்படும் அப்படிங்கிறத வந்து நம்முடைய திருவருட்பயனில் கொடுத்துருக்காங்க. திரிமலத்தார் ஒன்று அதனீர் சென்றார்கள் அன்றி ஒரு மலத்தாராயும் உளர் அப்படின்னு திருவருட்பயன் வந்து நமக்கு இங்கே அதை எடுத்து சொல்லுது. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன் இந்த மூணு பேருக்கு எப்படி இறைவன் வந்து திருவருளை பாலிப்பான் அல்லது கொடுப்பான் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. அப்போது இறைவன் இவர்களுக்கு தன்மை முன்னிலை படற்கை என்ற மூவிடங்களிலே நின்று அருள் பாலிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவர்கள். சரிங்களா? அதாவது விஞ்ஞான கலருக்கு உள் நின்று உணர்த்தியும், பிரளயாகலருக்கு நான்கு தோள்களும் முக்கண்ணும் மானும் மழுவும் ஏந்திய திருக்கரங்களும் கொண்டவனாய் தோன்றி முன்னிலையில் நின்றும் அருள் புரிவான். அப்போ விஞ்ஞானகலருக்கு இறைவன் வந்து அந்த அவங்களுக்கு வந்து எப்படி திருவருளை வந்து கொடுக்குறான்னா உள்நின்று உணர்த்துறான். அதே மாதிரி இப்போ வந்து பிரளயாகலருக்கு எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வந்து அவங்க பார்க்குற மாதிரி காட்சியாக வந்து காட்டுறான். எப்படி நான்கு தோள்கள் முக்கண் மானும் மழுவும் ஏந்திய திருக்கரங்களும் கொண்டவனாய் தோன்றி முன்னிலையில் நின்று அவன் வந்து அருள் புரிகிறான். ஆனால் சகலருக்கு வந்து குரு வடிவாக தோன்றி அவன் அருள் பாலிப்பான். அப்போ நமக்கெல்லாம் அவன் இறைவன் வந்து குரு வடிவாகத்தான் வந்து நமக்கு அருள் பாலிப்பான். அப்போ இந்த பிரளயாகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் நம் போன்று அசுத்த மாயை எனப்படும் தூவா மாயையிலிருந்து காரியப்பட்டு தோன்றிய உடம்புகள் இல்லை. அப்போ ஏன் அப்படின்னா அந்த பிரளயாகலருக்கு அவங்களுக்கு மாயை இல்லை, விஞ்ஞானகலருக்கும் மாயை இல்லை. அதனால் அவங்களுடைய இந்த தனுகரண புவன போகம் எல்லாமே இந்த அசுத்த மாயையிலிருந்து அவங்களுக்கு காரியப்படலை, சுத்த மாயையிலிருந்து அவங்களுக்கு தனுகரண புவன போகம் கொடுக்கப்பட்டிருக்கு. சகலராகிய நமக்கு தான் இந்த அசுத்த மாயை அல்லது பிரகிருதி மாயையிலிருந்து தான் நமக்கு தனுகரண புவன போகம் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து இந்த மாயை வந்து இல்லாததுனால அவங்களுக்கு வந்து இந்த சுத்த மாயையிலிருந்து தான் உடம்புகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய இந்த உடல்கள் வந்து சுத்த மாயையிலிருந்து, அதாவது தூய மாயையிலிருந்து இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டன அப்படின்னு பெரியவர்கள் வந்து நமக்கு இதை எடுத்து சொல்கிறாங்க. இந்த கருத்தை சிவஞான சித்தியார்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வித்தைகள் வித்தை ஈசர் சதாசிவர் என்று இவர்க்கு வைத்துறும் பதங்கள் வண்ணம் புவனங்கள் மந்திரங்கள் தத்துவம் சரீரம் போகம் கர்ணங்கள் தாம் எல்லாமும் உய்த்திடும் வைத்தவம் தான் உபாதானம் ஆகி நின்றே அப்படின்னு இந்த பாட்டில் தெரியுது நமக்கு. அதாவது அவங்களுக்கு எல்லாமே சுத்த மாயிலிருந்து தான் இந்த தனுகரண புவன போகங்கள் பிரளயாகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்க்கும்போது இங்கே இன்னொரு விஷயத்தை இங்கே வந்து நமக்கு சொல்கிறாங்க. இப்போ இந்த விஞ்ஞான கலர் ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இங்கே வந்து நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்து யாரை வந்து நம்ம விஞ்ஞான கலருக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அனந்த தேவர், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீகண்ட, அதாவது ஸ்ரீகண்ட ருத்திரர் முதலியோர் விஞ்ஞானகல பிரளயாகலரில் பக்குவமுடையவராய் இந்த சகச மலத்தின் நீங்கி முதல்வனுடைய அருளால் முழுதுணர்ந்து படைப்பு முதலியவற்றை காரியப்படுத்துவோராகலின். அதாவது அனந்த தேவர் அப்படிங்கிறவர் வந்து நம்முடைய விஞ்ஞான கலரில் பக்குவப்பட்ட ஆன்மா. அதே மாதிரி ஸ்ரீகண்ட ருத்திரர் அப்படிங்கிறவர் பிரளயாகலரில் பக்குவமுடையவராக இருந்து இந்த ஆணவ மலத்திலெல்லாம் நீங்கி முதல்வனுடைய அருளால் முழுதுணர்ந்து படைப்பு முதலியவற்றை காரியப்படுத்தக்கூடிய தொழிலை அவங்களுக்கு செய்கிறாங்க. அந்த படைப்பு முதலியவற்றை காரியப்படுத்துவோராகலின் அவங்களுக்கு இந்த தனுகரணாதி உண்மையினுடைய அவற்றுக்கு காரணமாதல் பற்றியும் சுத்தமாயை உண்மை துணியப்படும். அப்போ அவங்களுக்கு இந்த படைப்பு வேலையை அவங்க செய்யணும் இல்லையா, அவனால் அவங்களுக்கு இந்த சுத்தமாயிலிருந்து தனுகரண புவனங்கள் எல்லாமே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த அனந்த தேவர் வந்து விஞ்ஞான கலரில் பக்குவப்பட்டவர், ஸ்ரீகண்ட ருத்திரர் வந்து பிரளயா கலரில் பக்குவப்பட்டவர். சரிங்களா? அனந்த தேவர் முதலியோர் தனுகரணாதிக்கும் அசுத்தமாயியே காரணம் என நம்ம சொன்னோம்னா, இப்போ அனந்த தேவருக்கு வந்து அந்த அனுகரண போனோம்லாம் அசுத்த மாயில கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னோன்னா, அந்த அசுத்த மாயின்னு வந்துட்டாலே எங்கள் மயக்கம் மாயை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இவங்களுக்கு மாயை இல்லை இல்லையா, அதனால் அவங்களுக்கு சுத்த மாயையிலிருந்து தான் எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த விஞ்ஞான கலர் ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எங்கே இருக்காங்க? இப்போ நம்ம பார்த்தோம், அதாவது நம்ம சகலராகிய நம்மளை போன்ற ஆன்மாக்களுக்கு தான் இந்த பிரகிருதி அல்லது இந்த அசுத்த மாயையிலிருந்து அல்லது பிரகிருதி மாயையிலிருந்து நமக்கு இங்கே நமக்கு வந்து தனுகரண கரண புவன போகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி விஞ்ஞான கலருக்கும் பிரளயாகலருக்கும் சுத்த மாயையிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். அப்போ அவங்களுக்கு எந்தெந்த உலகங்கள் வந்து கொடுக்க எங்கே இருக்காங்க அவங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஞ்ஞான கலர் ஆன்மாக்கள் சுத்த மாயைக்கும் அசுத்த மாயைக்கும் இடையே உள்ள புவனங்களில் வசிக்கின்றனர். அப்போ அவங்க வசிக்கக்கூடிய இடம், இப்போ நாம் இந்த பூமியில் இருக்கோம் இல்லையா, பிரகிருதி மாயை அப்படிங்கிற அதிலிருந்து தனுகரண போன போகம் உலகம் கொடுக்கப்பட்டு நம்ம இங்கே வாழ்கிறோம். அதே மாதிரி விஞ்ஞான கலர் ஆன்மாக்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க சுத்த மாயைக்கும் அசுத்த மாயைக்கும் இடையே உள்ள அந்த புவனங்களில் அவங்க வாழ்கிறாங்க, வசிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து தெரியும் இல்லையா, அந்த தத்துவங்கள் எல்லாம் நம்ம படிச்சிருப்போம். மாயையை பற்றி, பிரகிருதி மாயை, அசுத்த மாயை, சுத்த மாயை, எங்கெங்கேருந்து என்னென்ன தத்துவங்கள் நமக்கு வருது, இது எல்லாமே நம்ம உண்மை விளக்கத்தில் படிச்சிருப்போம். ஸோ அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விஞ்ஞானகல ஆன்மாக்கள் சுத்த மாயைக்கும் அசுத்த மாயைக்கும் இடையே உள்ள புவனங்களில் வசிக்கின்றனர். இவர்களுக்கு மாயை இல்லை என்றது பிரகிருதியினுடைய காரியமாகிய முக்குணங்களால் வரும் மயக்கம் இல்லை. அப்போ இவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு விஞ்ஞான கலர் அப்படிங்களுக்கு மாயை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிரகிருதியினுடைய காரியமாகிய இந்த முக்குணங்களால் வரக்கூடிய அந்த மயக்கம் இல்லை. ஆயினும் மயக்கம் செய்யாத சுத்தமாயா புவனத்தில் உள்ள தனுகரண புவன போகங்கள் இவர்களுக்கும் உண்டு. அப்போ சுத்தமாயா புவனத்தில் உள்ள அந்த தனுகரண புவன போகங்கள் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர்களுக்கு கண்மம் இல்லை என்றது ஆகாமிய கண்மம் இல்லை என்றபடியே ஆகும். அப்போ இவங்க விஞ்ஞானகலருக்கு வந்து ஆணவம் வாசனை அளவில் இருக்குது, ஆணவம் இருக்குது, ஆணவம் வந்து வாசனை அளவில் இருக்குது. மற்றபடி ரெண்டும் கண்மம் மாயை இல்லை. மாயை இல்லை அப்படின்னா அந்த அதாவது என்ன அப்படின்னா அந்த முக்குண மயக்கம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சுத்த மாயையிலும் தான் தனுகரண புவன போகம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கண்மம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா ஆகாமிய கண்மம் இல்லை. அப்போது இந்த கண்மம் இல்லாமையினால் இவங்களுக்கு வந்து இருவினை ஒப்பு அப்படிங்கிறதும் அங்கே இல்லை. கண்மம் ஏறாமையினால் அவங்க வந்து எடுத்த ஒரு பிறப்பிலேயே முக்தி அடைவர். எனவே இவருக்கு ஓமையாக நாம் எவரையும் கூற முடியாது. ஏன்னா ஒரு பிறவி எடுப்பாங்க, அவங்களுக்கு எந்த சுத்த மாயைக்கும் அசுத்த மாயைக்கும் இடையில உள்ள அந்த புவனத்தில் வசிக்கிறதுக்காக அவங்க வந்து அவங்களுக்கு தனுகரண புவன போகம் எல்லாம் சுத்த மாயில கொடுக்கப்பட்டு அங்கே வந்து அவங்க பிறவி எடுக்காங்க. அந்த எடுத்த ஒரு பிறவியிலேயே முக்தி அடைஞ்சிருவாங்க. அதனால இவங்களுக்கு வந்து ஓமையாக கொஞ்சம் யாரையும் சொல்கிறது கொஞ்சம் முடியாது அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் அனந்த தேவரை இந்த விஞ்ஞான கலரில் பக்குவப்பட்ட ஆன்மாக்களாகவும் இங்கே சொல்கிறாங்க. அடுத்து பிரளயாகல ஆன்மாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அசுத்த மாயையிலிருந்து அராக தத்துவம் ஈராக உள்ள புவனங்களில் அவங்க வசிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ வந்து இது அசுத்த மாயையிலிருந்து அராக தத்துவம், நமக்கு அராக தத்துவம் வந்து நமக்கு அசுத்தமாய தத்துவத்தில் வரும் இல்லையா? அப்போது அந்த அந்த அசமாய தத்துவத்தில் வரக்கூடிய அராக தத்துவம் வரை உள்ள புவனங்களில் பிரளயாகல ஆன்மாக்கள் வசிக்கிறாங்க. இவர்களுக்கு மாயா மலம் இல்லை, அதனால் முக்குண மயக்கமும் இல்லை. அப்படிங்கிறனால இவங்களுக்கும் ஆகாமிய ஆனால் இவங்களுக்கு ஆகாமிய கண்மம் உண்டு இல்லையா? ஆணவம் அவங்களுக்கு வந்து ஆணவமும் கண்மமும் இருக்குது பிரளயாகலருக்கு. அவங்களுக்கு வந்து மாயை மட்டும்தான் இல்லை. அப்போ மாயை இல்லாதனால முக்குண மயக்கம் இல்லை. சுத்த மாயையிலேருந்து அவங்களுக்கும் வந்து உடம்பு தனுகரண புவனம் போகம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கண்மம் இருக்கிறதுனால ஆகாமிய கண்மம் வந்து இவங்களுக்கு ஏறுறதுனால சில பிறவிகளில் இவங்க வந்து முக்தியை பெறுவாங்க. ஒரு சில பிறவி அவங்க எடுப்பாங்க, எடுத்து அவங்க முக்தி அடைவாங்க. அடுத்து சகலர் வகை ஆன்மாக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மூலப்பகுதி முதல் பிருத்திவி ஈரான புவனங்களில் வசிக்கிறார்கள். இப்போ நம்ம தான் இந்த சகலர்கள் இல்லையா? அப்போ அந்த மூல பிரகிருதி, அந்த மூல முதல் பிருத்திவி முதல் மூலப்பகுதியிலிருந்து இந்த நிலம் வரையிலான, இப்போ ஆன்ம தத்துவத்தில் நமக்கு தெரியும், நிலம் வரையிலான புவனங்களில் நாம் வந்து வசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர்கள் வந்து மும்மல மயக்கத்தோடு கூடியவங்க. மூன்று மலங்களும் இருக்குது இல்லையா? ஆணவம், கண்மம், மாயைன்னு மூணு மலம் இருக்குது. எனவே எண்ணில்லாத காலம் இந்த பிறவிகளை எடுத்து மேலும் மேலும் கண்மங்களை ஈட்டி பிறந்து இறந்து உழல்வர். இப்போ நாம் வந்து நிறைய எண்ணில்லாத பிறவிகளை நாம் எடுத்து எடுத்து மேலும் மேலும் இந்த கண்மங்களை ஈட்டி பிறந்து இறந்து நாம் உழல்வோம். இவர்களுக்கு இருவினை ஒப்பும் மலப்பரிபாகமும் எய்திய போது, அப்போ அந்த சகலர்களுக்கு எப்போ இருவினை ஒப்பும் இந்த மல பரிபாகமும் எய்துதோ அதற்கு ஏற்ற சக்தி நிபாதம் நோக்கி சக்தி நிபாதம் நடக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு அதை நோக்கி தான் இறைவன் சிவபெருமான் குருவடிவாய் எழுந்தருளி வந்து இவர்களுக்கு அருளை செய்வான். அப்போது அவை வீடு பேறு எய்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம சகலராகி நமக்கு நம்முடைய மலப்பரிபாகம், நம்முடைய இருவினை ஒப்பு, சக்தி நிபாதம் எந்த அளவுக்கு நடந்திருக்குதோ அதுக்கு அதனை பொறுத்து தான் நமக்கு வந்து, அல்லது இந்த சக்தி நிபாதம் நமக்கு நடந்திருக்கும் இல்லையா, அதை நோக்கி தான் சிவபெருமான் உருவடிவாக வந்து இந்த சகலராகிய நமக்கு அருளை அவர் வந்து செய்வார். அப்போந்தான் நமக்கு வீடு பேறு கிடைக்கும் அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து மூணு இந்த உயிரின் வகைகளை பற்றி நமக்கு வந்து சொல்கிறாங்க. விஞ்ஞானகலர் அப்படிங்கிறவங்க வந்து அந்த எடுத்த ஒரு பிறவிலேயே முக்தி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆணவம் மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது, மற்ற கண்மம் வந்து இல்லை, மாயையும் இல்லை. அதனால் எடுத்த ஒரு பிறப்பிலேயே அவங்க முக்தி அடைஞ்சிருவாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்தையும் நமக்கு வந்து சொல்கிறாங்க. சுத்த மாயைக்கும் அசுத்த மாயைக்கும் இடையே உள்ள புவனங்களை வச்சுக்கிறாங்க. ஆனாலும் சுத்த மாயிலிருந்து தான் தனுகரண புவன போகங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா மாயை இல்லை இல்லையா? அதே மாதிரி அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த முக்குணங்களால் வரக்கூடிய மயக்கமும் இல்லை, கண்மமும் இல்லை. கண்மம் இல்லை அப்படின்னாலே அந்த அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, ஆகாமிய வினை இல்லை, கண்மம் இல்லை, இருவினை ஒப்பு இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் எடுத்த அந்த ஒரு பிறப்பிலேயே முக்தி அடைஞ்சிருவாங்க.
பிரளயாகலரை பொறுத்தவரை எப்படி அப்படின்னா, அசுத்த மாயை முதல் அராக தத்துவம் ஈராக உள்ள புவனங்களில் அவங்க வந்து வசிக்கிறாங்க. இவங்களுக்கும் சுத்த மாயையிலிருந்து தான் கொடுக்கப்படுது. ஏன்னா இவங்களுக்கும் மாயை இல்லை, அதனால் இந்த பிரகிருதியினுடைய இந்த முக்குண மயக்கம் வந்து உங்களுக்கு இல்லை. ஆனால் இவங்களுக்கு வந்து கண்மம் இருக்குது, ஆணவமும் இருக்குது இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க கண்மத்தை, ஆகாமிய கண்மத்தை அவங்க வந்து ஏற்றுவதனால சில பிறவிகளில் இவங்க வந்து முக்தியை பெறுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்னென்னா, சகலராகி நம்மளை பொறுத்தவரை மூலப்பகுதி முதல் பிருதிவி வரை, அதாவது நிலம் நீரான புவனங்களில் நாம் வந்து வசிக்கிறோம், மும்மல மயக்கத்தோடு நாம் இருக்கிறோம். அதனால் எண்ணில்லாத பிறவிகளை நாம் எடுத்து எடுத்து மேலும் மேலும் கண்மங்களை ஈட்டி பிறந்து இறந்து நாம் உழல்றோம். ஸோ அதனால் வந்து எப்போ நமக்கு இருவினை ஒப்பும் மரப்பரிபாகமும் வந்து எய்துவோமோ, சக்தி நிவாதம் நமக்கு வருதோ, அப்போந்தான் வந்து சிவபெருமான் நமக்கு குருவடிவாய் எழுந்தருளி வந்து நமக்கு அருளை செய்வான். அப்போது தான் நமக்கு வீடு பேறு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதில் வந்து கேள்வி வந்து வினா வந்து கேட்டாங்க இல்லையா, ஆசிரியர்கிட்ட மறைஞான சம்பந்தர்கிட்ட கேட்டாங்க இல்லையா, உயர்ந்த மருதநகரில் எழுந்தருளியுள்ள மறைஞான சம்பந்த பெருமானே, அதாவது மூன்று வகையான இந்த ஆன்மாக்கள் வந்து முக்தியை பெற்று திருவடியை கூடுமாறு எப்படி கூறியருள வேண்டுகிறேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்டாங்க இல்லையா. அதற்கான விடை தான் நமக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து ஆணவம் கண்மம் ஆகிய இரண்டு மரங்களை உடையவங்க பிரளயாகல ஆன்மாக்கள். அதே மாதிரி ஆணவம் மலம் மட்டும் உடைய ஒரு மலக்காரர் வந்து விஞ்ஞானகலர். ஆணவம் கண்மம் மாயை இன்னும் மூன்று மலங்களை உடைய அந்த ஆன்மாக்கள் வந்து சகலர் வகை ஆன்மாக்கள். ஓகேங்களா? அப்போது ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் அருளக்கூடிய அந்த திருவருளை கொடுக்கக்கூடிய அந்த முறை வந்து மாறுபடுது. விஞ்ஞானகலருக்கு அவர் உள்நின்றே உணர்த்திடுவார். பிரளயாகலருக்கு அவர் வந்து காட்சியாக அவர் தோன்றுறாரு. நம்முடைய சகலர், நம்மளை போல சகலர் வகை ஆன்மாக்களுக்கு குருவடிவாக வந்து, அது எப்போங்கிறத சொன்னாங்க. பட் குருவடிவாக வந்து தான் நமக்கு இந்த ஒரு அருளை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ தான் நமக்கு வந்து அந்த வீடு பேரை நம்மளால் எய்த முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. Yes masters, thank you masters.